நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.20 பார்க்க போகிறோம். நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? பின்வருவற்றின் வர்க்க மூலம் காண்க. மூணு சப்டிவிஷனாக கொஸ்டின் கொடுத்துட்டாங்க, மூணு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. சரிங்க, நமக்கு இதுக்கான வர்க்க மூலம் என்ன அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் நம்ம எடுத்து எழுதியாச்சு. முதல்ல இந்த கொடுத்துருக்க பல்லுறுப்புக்கோவை என்ன பண்ணலாம்? வர்க்க மூலம் நமக்கு தெரியும், ஸ்கொயர் ரூட். இப்போ ரூட்டில் எடுத்து எழுதிக்கலாமா? ரூட் ஆஃப் 16 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 9 Y square minus 24 X into Y plus 24 X minus 18 Y plus 9. சரிங்களா? இப்போது இந்த பல்லுறுப்புக்கோவை பார்க்கும்போது தெரியும் நமக்கு, ஒரு நம்ம நைன்த்தில் ஒரு ஃபார்ம் படிச்சிருப்போம். சரிங்களா? பாருங்க, X square plus Y square plus Z square plus 2 X into Y plus 2 Y into Z plus 2 Z into X. சரிங்களா? இப்படி இந்த மாதிரி அந்த ஃபார்முலா எப்படி எழுதணும் நம்ம? X plus Y plus Z whole square. ஆக்சுவலாக நம்ம ஃபார்முலா என்ன? X plus Y plus Z whole square இருக்கும். அதை பிரித்து நம்ம X square plus Y square plus Z square plus 2 X into Y plus 2 Y into Z plus 2 Z into எக்ஸ்னு எழுதுவோம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பல்லுறுப்புக்கோவை நமக்கு இந்த டேர்மில் கொடுத்துட்டாங்க. இந்த டேர்மில் கொடுத்துருக்க அந்த பல்லுறுப்புக்கோவை வந்து நம்ம X plus Y plus Z whole square இந்த டேர்மில் நம்ம மாற்றி எழுத போகிறோம். சரிங்களா? அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இந்த கொடுத்துருக்க அந்த 16 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே நமக்கு தனித்தனியாக இருக்குது. என்ன பண்ணலாம்? ஹோல் ஸ்கொயர் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், ரூட் ஆஃப் ஃபஸ்ட்டு எனக்கு இது 16 எக்ஸ் ஸ்கொயரா? 16 நம்ம எப்படி பிரிக்கலாம்? 4 ஸ்கொயர்னு பிரிக்கலாமா? 4 ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ 4 ஸ்கொயர்னாலும் 16னாலும் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு 9ன்னு இருக்கா? 9 எப்படி பிரிக்கலாம் நம்ம? 3 ஸ்கொயர். ஏன்னா 3 ஸ்கொயர்னா இப்போ 4 ஸ்கொயர் 4 இன்ட்டு 4 16, 3 ஸ்கொயர்னா 3 இன்ட்டு 3 9. பக்கம் ஒய் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். மைனஸ் அடுத்து பாருங்க, நமக்கு மைனஸ் 24 எக்ஸ் இன்ட்டு ஒயின்னு இருக்கா? இது ஃபார்முலா போய் நமக்கு மூணுத்துமே காமன் ரெண்டு மாடி வருது. அப்போது 2 இன்ட்டு இப்போ 20, இப்போ ரெண்டு இங்கே 24 இருந்துச்சு. இப்போ ரெண்டு நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகல என்ன வரும்? 12 வருமா? 12 2 24. எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படியே வந்துடும். அடுத்து பாருங்கள், ப்ளஸ்ஸு 24 எக்ஸ்ன்னு இருக்கா? அதுலேயே காமன் ரெண்டு வெளியே எடுத்துடலாம். ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு உள்ள என்ன வரும்? 9. ஏன்னா 9 இன்ட்டு 2 சரி 12. சரிங்க, 12 இன்ட்டு 2 சேம் வந்து 24. இந்த எக்ஸ்ன்றது அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் 18 இருக்கா? அதுலேயே சேம் நமக்கு ஃபார்முலா போய் ரெண்டு மாடி இருக்குது. அப்போ ரெண்டு வெளியே எடுத்துடலாம். உள்ள என்ன இருக்கும்? 18இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 9. இப்போ 9 ஒய்ன்றது அப்படியே வந்துடும். அடுத்து பாருங்கள், ப்ளஸ்ஸு 9ன்னு இருக்கா? 9 என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு 3 ஸ்கொயர் கிடைக்குமா? 3 ஸ்கொயர்னா 3 இன்ட்டு 3 3 9 ஈக்குவல். இப்போ இது ஃபார்முலா போய் நம்ம ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் காமனாக இருக்குதா? ஹோல் ஸ்கொயரை மாற்றிக்கலாம். 4 எக்ஸு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு அடுத்து என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர்னு இருக்கா? என்ன பண்ணலாம்? 3 ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர் இருக்குது. காமன் நம்ம எடுக்கும் போது என்ன வரும்? 3 ஒய் ஹோல் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து பாருங்கள், இசட். இங்கே இசட் கிடையாது, கடைசியாக வந்து 3 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போது அதுதான் நமக்கு இது ஸ்கொயராக இருக்கும். என்ன வரும்? ப்ளஸ்ஸு 3 ஸ்கொயர்னு வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? மைனஸ். ஆனால் நமக்கு ஃபார்முலா படி அங்கே ப்ளஸ் தான் இருக்கணும். அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ்ஸுங்க நமக்கு ஃபார்முலா இருக்கா? அப்போ இங்கே ப்ளஸ்ஸு 2 தான் மாடி வரும், இந்த மைனஸ்ஸு உள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் இங்கே நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் தான் ஃபார்முலா இருக்குது. ப்ளஸ்ஸு மைனஸ் நமக்கு உள்ளே தான் வரும். அப்போது இந்த டைம் மைனஸ் 12 எக்ஸ்ன்னு இருக்குது. இந்த 12 எக்ஸை பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும் போது என்ன வரும்? இதில் முதல்ல நம்ம பாருங்க, எக்ஸு ஒய் இசட்டோட மதிப்பு நம்ம எடுக்கணும். இப்போ நமக்கு எக்ஸ் மதிப்பு நமக்கு இப்போ 4, ஒய் 3, இதில் சேம் நமக்கு அதே தான் கிடச்சிருக்கு. அப்போ இந்த மதிப்பு வச்சு தான் நமக்கு எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் பிரிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன வரும் நமக்கு இங்கே எக்ஸு 4 எக்ஸ்னு வருமா? ஒய் இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் 3 ஒய். 4 இன்ட்டு 3 12. அப்போ இங்கே மைனஸ் 3 ஒய் என்னமோ இந்த டேர்ம் நம்ம எடுக்கும்போது என்ன வரும் நமக்கு? மைனஸ் 3 தான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ்ஸு இந்த 2 அப்படியே போட்டுக்கலாம். சரி, இங்கே ப்ளஸ் 2 போட்டுக்கோங்க. ப்ளஸ் 2 அப்படியே போட்டு அங்கே 12 எக்ஸ் இருக்குது. ஃபார்முலா போய் நமக்கு இங்கே என்ன வரும்? ஒய் இன்ட்டு இசட் வருமா? அப்போ இங்கே என்ன இருக்குது? நமக்கு ஒய் மட்டும்தான் இருக்குது. இசட்னு இங்கே வந்து நமக்கு மாறிலி உறுப்பு 3 வந்துங்க தான். அப்போது இந்த 3 இசட் இங்கே அப்படியே கிட்டும். இந்த 3 நமக்கு இசட் இல்லை, 3 மட்டும்தான். ஒய் இங்கே என்ன நம்பர் போட்டால் நமக்கு வந்து 9 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 3 இந்த ஒய் இங்கே அப்படியே வந்துடும். ஏன் நமக்கு இசட் இல்லை, இசட் நம்ம 3 தான் நம்ம எடுத்திருக்கோம். மைனஸ் இருக்கா? மைனஸ். நீங்கள் கேட்கலாம், ஏன் இங்கே நம்ம எக்ஸுக்கு வந்து மைனஸ் போடக்கூடாதா, ஒய்க்கு தான் போடணுமாயிட்டு. இங்கே ஃபார்முலா ப்ரொசீஜர் படி நமக்கு ஒய் டேர்முக்கு தான் மைனஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸுக்கு கொடுக்கல. சரிங்களா? அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ் 2 இசட் எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே இந்த ப்ளஸ் 2 அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இங்கே என்ன இருக்குது நமக்கு? 12 இருக்குது. அப்போ 12 பிரிக்கலாமா? அப்போ இசட்டு எக்ஸு. அப்போ முதல்ல இசட் தான் வரும். இசட் என்ன? 3. அடுத்து ஒய் என்ன? சரி, எக்ஸ் என்ன? 4. ஏன் பிரிக்க போனால் 4 இன்ட்டு 3 12 தான் நமக்கு வருமே. அங்கே எக்ஸ் அப்படியே கூட வந்துடும். சரிங்களா? இப்போ ஃபார்முலா ப்ரொசீஜர் படி நம்ம பிரித்து எழுதியாச்சா? இப்போ இந்த மாதிரி கேட்டாமல் x plus y plus z whole ஸ்கொயருக்கு மாற்றணும். இப்போ மாற்றும் போது என்ன வரும்? Root of எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எனக்கு எக்ஸ்னா நாலுங்க நாலு எக்ஸ் இருக்குது, அப்போ நாலு எக்ஸ். அடுத்து ஒய் ஸ்கொயர், இங்கே மைனஸ் இருக்கா, அப்போ என்ன வரும்? மைனஸ் மூணு ஒய்னு வரும். அடுத்து ப்ளஸ் இசட் ஸ்கொயர், நமக்கு இங்கே மூணு மட்டும்தாங்க இது, அப்போது மூணு whole x plus y plus z whole square. அப்போ இந்த டேர்ம் நம்ம எழுதி ஹோல் ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட் கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா வர்க்கமூலம் எடுக்கிற மதிப்பு நம்ம எப்படி எழுத போகிறோம்? மட்டும் தான் நம்ம எழுதணும், சரிங்களா? ஏன்னா உள்ள நமக்கு மதிப்பு மைனஸில் மாறக்கூடாதுன்றதுக்காக, சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். Root of ஆறு x square plus x minus ஒன்று இன்ட்டு மூணு x square plus two x minus ஒன்று into two x square plus three x plus ஒன்று. நமக்கு மூணுமே எப்படி கொடுத்துட்டாங்க? காரணி மெத்தட்லேயே கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், அதை காரணிப்படுத்திக்கலாமா? பாருங்க, ஈக்குவல் கொஷின் நம்ம எடுத்து எழுதும் போது ரூட்டில் எடுத்து எழுதியாச்சு. நீங்கள் கொஷின் ஒரு டைம் எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் போட்டு எழுதிக்கிறதுனால எழுதிக்கலாம், சரிங்களா? நாங்கள் டேரெக்டாகவே எடுத்து எழுதிட்டேன். ஈக்குவல் ரூட் ஆஃப் ஃபஸ்ட்டு இந்த ஆறு x square plus x minus ஒன்றுக்கு ரூட் போடலாமா? முன்னனுக்கு ஆறு இருக்குது, அப்போ ஆறு இன்ட்டு மைனஸ் ஒன்று, அப்போ என்ன வரும்? மைனஸ் ஆறா? இதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போ ஒன்று பெருக்குன்னா மைனஸ் ஆறு வரணும், கூட்டினால கழிச்சாலும் ஒன்று வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? மூணு இன்ட்டு ரெண்டு. இங்கே மேலே மைனஸ் இருக்குது, கீழே மைனஸ் நமக்கு இல்லை, அப்போ சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. மூணில் மைனஸ் ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. இதை நம்ம அப்படியே எடுத்து எழுத முடியாது, ஏன்னா நமக்கு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி மதிப்பு இருக்குது. அப்போ மதிப்பு எடுத்து அப்ளை பண்ணி தான் நம்ம எழுத முடியும், சரிங்களா? இப்போ கேன்சல் ஆகுமா? ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ இங்கே எடுத்து எழுதும்போது என்ன எழுதணும்? அடிமானம் ரெண்டு இருக்கா? அப்போது ரெண்டு எக்ஸு மேலே ப்ளஸ் ஒன்று, அப்போ ப்ளஸ்ஸு ஒன்று. அடுத்து எனக்கு மூணா, மூணு எக்ஸு மைனஸ் ஒன்று. இந்த எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். அடிமா நமக்கு கேன்சல் ஆகலாம். ஆறு எடுத்து எழுதியிருப்போம், கேன்சல் ஆனதுனால என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பு இங்கே எடுத்து எழுதியிருக்கோம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று. அப்போது மூணு ஒன்றையும் பெருக்குன்னா மைனஸ் மூணா, இங்கே என்ன இருக்குது? ரெண்டு. அப்போ ரெண்டு பெருக்குன்னா மைனஸ் மூணு வரணும், கூட்டினால கழிச்சாலும் ப்ளஸ் ரெண்டு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஓர் மூணு மூணு. இங்கே மேலே மைனஸ் இருக்கு, கீழே மைனஸ் இல்லை, அப்போ சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? மைனஸ் ஒன்று into plus மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு மூணு மூணு. மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் மூணு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு. அப்படி எடுத்து எழுத முடியாது, மறுபடி மூணு இருக்குது. ரெண்டுத்துக்கு வகுத்து பார்த்துடலாமா? இங்கேயும் மூணு, இங்கேயும் மூணு, மூணில் வகுத்து இங்கே ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு. இங்கே நமக்கு கேன்சல் ஆகாதப்போ அப்படியே தான் வரும்.
அப்போ இந்த டைம் இப்படி எழுதலாம். மூணு அப்படி இருக்குதா? மூணு எக்ஸ் ஆட் பண்ணி எப்பயுமே எழுதுவோம். அடுத்து எனக்கு மேலே மைனஸ் ஒன்று. அடுத்து கீழே நமக்கு எதுவுமே இல்லை. அப்போ ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போ எக்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். எக்ஸுக்கு முன்னாடி ஒன்று இருக்கிறது தான் மீனிங். அடுத்து ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் ஒன்று தானே? ப்ளஸ்ஸு ஒன்று. அடுத்து பாருங்கள், two x square plus three x plus ஒன்று. அப்போ என்ன ஒன்று? ரெண்டு கூட ஒன்று பெருக்குவோமா? பெருக்குனா ரெண்டு மூணு. அப்போ நமக்கு என்ன வரும்? ஒரு ஓ வந்துட்டு ரெண்டு, ஒன்று ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு, ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு. சரிங்களா? அப்போ இங்கே கீழே ரெண்டு இருக்கா? வகுத்து பார்த்துடலாமா? ஓ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகும், ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகாது. அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு அப்படியே இருக்கா? அப்போ ரெண்டு எக்ஸ்னு வருமா? மேலே ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், இங்கே நமக்கு கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ எக்ஸ் மட்டும்தான் வரும். இங்கே எனக்கு ப்ளஸ்ஸு ஒன்று. சரிங்களா? இப்போ மூணு நம்ம காரணிப்படுத்தியாச்சு. அப்போது ரூட் ஆஃப் பாருங்கள், டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இங்கேயும் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்கில் தான் இருக்குது. பெருக்கும்போது என்ன வரும்? அடுக்கு இங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. பெருக்குனா டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு வருமா? அதே போல் இங்கேயும் த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்று, இங்கேயும் த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ ரெண்டு டேர்ம் இருக்குது. அப்போ த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மாற்றிக்கலாமா? அடுத்து இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. அப்போ நமக்கு என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் பாருங்கள், நமக்கு மூணுத்துக்குமே காமனாக இருக்குது. இப்போ இதை ஹோல் ஸ்கொயர் எடுத்துக்கலாமா? ஹோல் ஸ்கொயர் எடுக்கும்போது root of two x plus ஒன்று into three x minus ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ஸோ இந்த ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன வரும்? Modulus of two x plus ஒன்று இன்ட்டு த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதும் போது நம்ம மாடலஸ் எடுத்து தான் எழுதணும். ஏன்னா நமக்கு உள்ளே வர மதிப்பு மைனஸ் மதிப்பில் மாறி வரக்கூடாது. சரிங்களா? Root 15 x square plus root three plus 10 x plus root two into root five into x square plus two root five plus one into x plus two. அடுத்து பாருங்கள், root three plus root three into x square plus root two plus two into root three x plus two root two. நமக்கு மூணு இயற்கணித கோவை கொடுத்துட்டாங்க. இது மூணையும் வந்து தனித்தனியாக காரணிப்படுத்தி ஃபைனலாக எடுத்து ஒன்றா நம்ம ஆட் பண்ணி இதுக்கான வர்க்கமூலத்தை நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு இருக்கிற இயற்கணித கோவை எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இப்போ ரூட் 15 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸை வந்து இப்போ அங்கே root three plus root 10 into x. அப்போ இந்த எக்ஸு இது ரெண்டுத்துக்குமே சொந்தம். சரிங்களா? அப்போ இந்த எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கலாம். பெருக்கும்போது என்ன? Root three into x plus இருக்குது, ப்ளஸ் ரூட் த்ரீ எக்ஸ் தான் வரும்.
அடுத்து plus root 3 into plus x என்ன வரும்? Plus root 10 x plus root 2 அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ இதை ரெண்டு ரெண்டு டேர்மாக நம்ம பிரிச்சுக்கலாமா? இது ஒரு டேர்மாகவும் இது ஒரு டேர்மாகவும் பிரிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கோங்க, டேரெக்டாகவே நீங்கள் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ரூட் 15 இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இந்த 15 வந்து 3 இன்ட்டு 5. இப்போ 3 இன்ட்டு 5 15. X square plus root 3 x plus இப்போ இந்த ரூட் 10 எப்படி பிரிக்கலாம்? அங்கே ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு பிரிச்சுக்கலாமா? எக்ஸு ப்ளஸ்ஸு ரூட் 2. சரிங்களா? இப்போ இந்த ரூட் 2 தனித்தனியாக கொடுக்கும்போது என்ன வரும்? ரூட் 3 இன்ட்டு ரூட் 5ன்னு வருமா? Into x square plus root 3 x plus root 2 into root 5. இல்லை, இந்த ஸ்டெப் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட இப்போ இருந்து காமன் நம்ம என்ன எடுப்போம்? ரூட் 3 வெளியே எடுப்போமா? இப்போ இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் டேரெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாங்க, இந்த ஸ்டெப் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுலேருந்து காமன் ரூட் 3 வெளியே எடுத்தால் உள்ள என்ன வரும்? ரூட் 5 மட்டும் வருமா? 5 எனக்கு இது எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸு. அப்போ ஒரு எக்ஸ் வெளியே எடுத்துக்கலாமா? அப்போ ரூட் 3 எக்ஸ் வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன வரும்? ரூட் 5 எக்ஸ் மட்டும்தான். ஏன்னா ஒரு எக்ஸ் வெளியே எடுத்துட்டோம். ப்ளஸ் இங்கே ரூட் 3 எக்ஸ் வெளியே வந்துச்சு, அங்கே ஒன்று மட்டும்தானே வரும். ப்ளஸ்ஸு இப்போ ஒரு விஷயம் பாருங்க, இங்கே நம்ம எந்த காரணம் எடுத்து எழுதுகிறோமோ அதை கண்ணை மூடிக்கிட்டு இந்த பக்கம் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எப்பவுமே காமனாக வரும். ரூட் 5 எக்ஸு ப்ளஸ்ஸு 1. அப்போ இதில் காமனாக என்ன வெளியே எடுத்திருக்காங்க? ரூட் 2வை வெளியே எடுத்திருக்காங்க. சரிங்களா? இல்லை இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் டேரெக்டாக அப்படியே பாருங்கள், 15 இருக்குது, 3 இருக்குது. இப்போ ரூட் 3 வெளியே எடுத்துட்டா உள்ளே வந்து ரூட் 5 இருக்கும். எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் வெளியே எடுத்துட்டா உள்ளே ரூட் 5 எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ ப்ளஸ்ஸு இந்த ரூட் 3 எக்ஸ் வெளியே வந்துடுச்சு, அப்போ 1 தான் வரும். அப்புறம் இப்படியே கால்குலேஷன் பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஃபைனலாக இங்கே ரூட் 3 எக்ஸ் இருக்குது, இங்கே ரூட் 2 இருக்குது. இதை ஆட் பண்ணி எழுதும் போது ரூட் 3 எக்ஸு ப்ளஸ்ஸு ரூட் 2ன்னு வருமா? இப்போ ஏன்னா இங்கேருந்து ரெண்டு டைம் காரணம் நமக்கு ஒரே மாதிரி இருக்குது, அதை நம்ம ஒரு டைம் எடுத்து எழுதுனா போதும். ரூட் 5 எக்ஸு ப்ளஸ்ஸு 1. சரிங்களா? இல்லை இது நீங்கள் முதல்ல எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ரூட் 5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு இப்போது 2 இன்ட்டு ரூட் 5 ப்ளஸ் 1 எக்ஸு ப்ளஸ்ஸு 2 கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட் இந்த எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கிக்கலாம். இப்போ என்ன வரும்? இந்த ரூட் 5 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். ப்ளஸ்ஸு உள்ளே கொண்டு பெருக்கும் போது 2 ரூட் 5 எக்ஸ்னு வருமா? அடுத்து என்ன வரும்? 1 இன்ட்டு எக்ஸு எக்ஸு ப்ளஸ்ஸு 2ன்னு வருமா? இது ரெண்டும் ஒரு டேர்மாகவும் இது ரெண்டும் ஒரு டேர்மாகவும் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, இது நீங்கள் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? எப்படின்னா எக்ஸு ஸ்கொயர் எக்ஸ், அப்போ எக்ஸை வெளியே எடுத்துருவோம். ரூட் அஞ்சு இருக்குது, இங்கே ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு இருக்குது. அப்போ ரூட் அஞ்சு வெளியே எடுத்துட்டா இங்கே ரூட் அஞ்சு ஒன்று தான் இருக்குது, எடுத்துட்டோம். அப்போ என்ன வரும்? இங்கே எதுவுமே இருக்காது. எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸ் வெளியே எடுத்துகிட்டு இப்போ எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ப்ளஸ்ஸு இங்கே எக்ஸையும் வெளியே எடுத்துட்டோம், ரூட் அஞ்சையும் வெளியே எடுத்துட்டோம். அப்போ என்ன இருக்கும்? ரெண்டு மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இங்கே இருக்கிறத கண்ணை மூடி வெளியே எடுத்து இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இங்கே இருக்குது. அப்போ இங்கே என்ன போட்டுக்கலாம்? ப்ளஸ் ஒன்று. ஒன்றுக்கு ஒன்று பெருக்கும் போது அதே எக்ஸ் ப்ளஸ் டூ தான் நமக்கு கிடைக்குமே. சரிங்களா? இந்த ரூட் அஞ்சு இன்ட்டு எக்ஸையும் ப்ளஸ் ஒன்னையும் ஆனால் எடுத்து எழுதிக்கலாமா? ரூட் அஞ்சு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று. அடுத்த காரணம் என்ன? X plus two x plus two. ஒன்று எடுத்து எழுதுனா போதும், எக்ஸ் ப்ளஸ் டூன்னுட்டு. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இந்த ரூட் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து இப்போ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸை கொண்டு உள்ளே பெருக்கலாமா? பெருக்குமானா root two into x plus தான் ரெண்டுமே இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு ரூட் டூ எக்ஸ் அப்படியே வந்துடும். அடுத்து ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ரூட் த்ரீ எக்ஸ் பெருக்குமே என்ன வரும்? ரெண்டு ரூட் த்ரீ எக்ஸ் வரும். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? இப்போது இது ரெண்டு ஒரு டேர்ம் ஆகும், இது ரெண்டு ஒரு டேர்மாக எடுத்துக்கலாமா? இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து காமன் நம்ம என்ன எடுக்க முடியும்? எக்ஸை மட்டும்தான் வெளியே எடுக்க முடியும். சரிங்களா? அப்போது என்ன வரும்? எக்ஸ் வெளியே எடுத்துட்டா உள்ள ரூட் த்ரீ எக்ஸ், ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர்லேருந்து எக்ஸ் வெளியே எடுத்துட்டோம். ப்ளஸ் இங்கன்னா ரூட் டூ மட்டும்தான் வரும், ஏன்னா எக்ஸ் வெளியே வந்துடுச்சு. இங்கே இருக்கிற டைமையே இங்கே நம்ம எடுத்து எழுதும் போது root three x plus root two. அப்போ எங்கே என்ன எடுத்துருக்காங்க? வெளியில் ரெண்டு மட்டும் வெளியே எடுத்திருக்காங்க. சரிங்களா? ப்ளஸ்ஸு ரெண்டு, நமக்கு எல்லாமே ப்ளஸ் தான் இருக்குது. எடுத்து எழுதும் போது எக்ஸு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? இன்ட்டு இங்கே root three plus x root three into x plus root two same அதே இருக்கா? இப்போ ஒன்று எடுத்து எழுதுனா போதும், root three into x plus root two. இப்போ மூணையுமே நம்ம தனித்தனியாக காரணிப்படுத்தியாச்சா? இப்போ இது ஒன்றா ஆட் பண்ணி எழுதும்போது பாருங்கள், ஸ்கொயர் ரூட்டில் கேட்டிருக்காங்களா? வர்க்க மூலம் அப்படின்னும் போது ரூட் போடுவோமா? ரூட் ஆஃப் ஃபஸ்ட் என்ன டேர்ம் இருக்குது? Root 15 x square plus root three plus root 10 into x plus root two. அடுத்து root five x square plus ரெண்டு இன்ட்டு ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு ப்ளஸ்ஸு ரெண்டு. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்குறேன், இடம் இருந்து இங்கேயே கொடுத்துக்கோங்க.
Root three x square plus root two plus ரெண்டு into root three x plus ரெண்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? வர்க்கமூலம்ன்றதுனால ரூட்டில் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம்? ஈக்குவல் பாருங்கள் கொடுத்து ஃபஸ்ட்டு ரூட் அப்படியே போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டேர்முக்கு நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம், அதை எடுத்து இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? பாருங்கள், ரூட் ஃபைவ் எக்ஸு ப்ளஸ் ஒன்று into root three x plus root two. அடுத்து செகண்ட் டேர்ம் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Root five into x plus one into x plus டூவா? அடுத்து பாருங்க, தேர்ட் டேர்ம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ் டூ இன்ட்டு கீழே எழுதுகிறேன் பாருங்கள், இடம் இருந்தால் மேலே எழுதிக்கோங்க, root three x plus root two. சரிங்களா? ஈக்குவல் இங்கே பாருங்கள், root five into x plus ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், root five into x plus ஒன்று. ஃப்ரண்ட் டேர்முக்கு தான் ஒன்று ஆட் பண்ணி எழுதாமல் என்ன வரும்? Root five x plus one whole ஸ்கொயர்னு வருமா? இங்கே சேம் பாருங்க, root three x plus root two. Same இங்கே root three x plus root two இருக்கா? பெருக்கலுக்கு எடுத்து எழுதும் போது root three x plus root two whole ஸ்கொயர்னு வருமா? அதே போல் இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது. பெருக்கலுக்கும் போது ஆட் பண்ணும் என்ன வரும்? X plus two whole square. இப்போ மூணுத்துக்கும் ஸ்கொயர் காமனாக இருக்குது. இதை ஹோல் ஸ்கொயரை மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது root of root x root of root x five x plus one into root three x plus root two into x plus two whole ஸ்கொயர்னு வருமா? இப்போ ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Modulus of root five x plus one into root three x plus root two into x plus two. சரிங்களா? ஃபைனலாக இப்போ வர்க்கமூலத்துலேருந்து நீங்கள் எடுத்து எழுதும் போது மட்டும், அதாவது மாடலஸ் ஆட் பண்ணி தான் எழுதணும். சரிங்களா?